அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று சஷ்டி விரத நாளும் அது மட்டுமல்லாது கிருத்திகை விரத நாளும் ஆகும். ஆதலால் இன்றைய நாளின் சிறப்பாக இது அனுசரிக்கப்படுகின்றது. இரண்டும் ஒரு சேர வருவதால் நாம் முருகனது அருளை பெற அனைவரும் பிரார்த்தம் செய்வோம். நம் கந்தனது ஆலயம் சென்று அங்கே அவன் முன்பாக தீபமேற்றி அவன் புகழை பாடி அவன் அருளுக்கு நாம் பாத்திரமாவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேள் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கே அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கே அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கே அரோகரா. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. ஓம் முருகா என்று நாம் நாவால் உரைத்தால் அது முத்தேவியரையும் மும்மூர்த்திகளையும் ஒன்று ஒரு சேர வழங்கிய பலன் நமக்கு கிடைக்கும். ஆம், நம் தேவியரும் நம் மும்மூர்த்திகளும் ஒரு சேர நம்மை ஆசீர்வதித்தது போல் நமக்கு அத்தகைய ஓர் தன்மை கிட்டும். அதனால் நமக்கு பக்தியில் இன்னும் சிறப்பும் நம் வாழ்க்கையில் முன்னேற்றமும் உண்டாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதான நாளாக அமையட்டும். நம் ஆறுமுகம் இருக்க இனி அனுதினம் ஏறுமுகம்தான் நம் வாழ்வில் என்ற நம்பிக்கையோடு செயல்படுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.